மக்களே ரெடியா இருங்க! கனமழை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இப்பவே நமக்கு லேசான மழை, மிதமான மழை தமிழகத்துல பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல ஒரு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அந்த சாரல் மற்றும் மிதமான மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பிப்ரவரி தொடங்கியிருக்கு. மழை வராது, இதுக்கப்புறம் வெயில் தான் அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு நமக்கு மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமா இருக்கு. எந்த மாவட்டத்துல எந்த தேதிகள்ல கனமழை வரும் அப்படிங்கிறத மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனல்ல நிறைய பேர் வந்து லைக் பட்டன் கொஞ்சம் கிளிக் பண்ணாம இருக்கீங்க. ஸ்க்ரீனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த லைக் பட்டனை கொஞ்சம் மறக்காம கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம தனியாவே கொடுத்துருக்கிறோம். உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்க அதுல வாங்கிக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம சேனல் மூலயமா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட் அப்ளை ஆகும். ஒவ்வொரு முறை பொருள் வாங்கும் போதும் நம்ம சேனல்ல வந்து ஸ்டோருக்குள்ள போய் அந்த ப்ராடக்ட் ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க சர்ச் பண்ணி வாங்கி பயன்பெறுங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கலாம். லட்சத்தீவு, கேரளா மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால தொடர்ந்து தமிழகத்தின் அருகே நமக்கு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் நிலவி கொண்டிருக்கு. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் கணிசமாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டு காரணமே நம்ம வந்து சொல்ல முடியும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மழை பொழிவுகள் கணிசமாக நமக்கு அதிகரிக்கும்னு சொல்லி. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக தீவிரமடையும். நீங்க கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல எவ்வளவு மழை பதிவாயிருக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு சொல்லிக்கொண்டே இருந்தோம் மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. ரெண்டு மாவட்டங்கள்ல நமக்கு ஏற்கனவே நமக்கு மழை கிடைச்சிருக்கு. திருநெல்வேலியும் ராமநாதபுரத்திலும் கணிசமாக நமக்கு ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறதும் பதிவாகியிருக்கு. இன்னும் நமக்கு தென் மாவட்டத்தில் வரும் நாட்கள்ல கனமழை கண்டிப்பாக உண்டு. மழை வராது, எல்லாத்துமே வந்து வட தமிழ்நாட்டுக்கு தான் மழை வந்து போகிறது, தென் தமிழ்நாட்டுல மழையே வர்றதில்லை அப்படின்லாம் சில பேர் சொல்லியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க. டெல்டாவில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். சரி, கனமழை எச்சரிக்கை எங்கெல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம், எந்த தேதிகளில் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்க பார்த்து பயன்பெறுங்க. தென் மாவட்டங்களினுடைய மேற்கு பகுதிகள் நல்லா கவனிச்சுக்கோங்க. தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் கனமழை எச்சரிக்கை உண்டு. இப்போ உதாரணமா விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இது போன்ற இடங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, இதெல்லாம் திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி. அதே போல மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், இங்கெல்லாம் நமக்கு பிப்ரவரி நான்காம் தேதியும் ஐந்தாம் தேதியும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு.
மற்ற இடங்கள் திருநெல்வேலியினுடைய கடலோர பகுதி, தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை போன்ற இடங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழையாக தென் மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இந்த பகுதிகள் மட்டும்தான் கனமழை. தென் மாவட்டங்களினுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் பரவலாக கனமழை எதிர்பாருங்க. இப்போ வந்து எங்கெல்லாம் லேசான மழை மற்றும் மிதமான மழை பெய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே தென் மாவட்டத்தினுடைய மற்ற பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட அந்த கடலோர பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடியுடைய கடலோர பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள், குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக இந்த கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். சென்னையில தொடங்கி கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் சாரல் அல்லது லேசான மழை தான், ரொம்ப தீவிரமான மழை கிடையாது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா பகுதிகளில் நம்ம வந்து சாரல் அல்லது மிதமான மழை, லேசான மழை இப்படிதான். அதுவும் குறிப்பாக எல்லா மாவட்டங்கள் முழுவதும் இல்லாமல் பகுதியாக நமக்கு மழை ஒதுக்கி தான் பெய்யும். இப்போ கடலூர் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இது போன்ற மாவட்டங்களும் எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு சில இடங்கள்ல பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகள், குறிப்பாக பிப்ரவரி நான்காம் தேதி மாலை இரவிலிருந்து தான் நமக்கு கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அவ்வப்போது சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும், மழை வருவது போல இருக்கும். ஆனால் பகுதியாக மட்டும் சில இடத்துல சாரல் அல்லது மிதமான மழையாக பதிவாயிட்டு போகும். டெல்டா பகுதியும் அப்படிதான். புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சாரல் அல்லது லேசான மழை மட்டும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் எப்படி அப்படிங்கிறது பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் அதிக அளவு மழை கிடையாது. ஆனால் அதற்கு மாறாக சாலைகளில் வாகனமே தெரியாத அளவுக்கு பனிமூட்டம் காணப்படும். கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகாலை நான்கு மணி ஐந்து மணிக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பனிமூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா உள் மாவட்டத்தில் கொஞ்சம் பனிப்பொழிவினுடைய தீவிரம் இருக்க தான் செய்யும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ரெண்டு வாரத்துக்கும் பனிப்பொழிவு குறைய வாய்ப்பு இருக்காது. உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகாலை நேரங்கள் தான் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பெரும்பாலும் நான்கு மணி முதல் ஏழு மணி வரைக்கும், அதிகாலை நான்கு மணி முதல் காலை ஏழு மணி வரைக்கும் பனிமூட்டம் அப்படியே கொஞ்சம் நீடிக்க தான் செய்யும். ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் உங்களுக்கு கணிசமாக வெயில் கொஞ்சம் நல்லா வர ஆரம்பித்து அதுக்கப்புறம் உங்களுக்கு படிப்படியாக பகலில் கொஞ்சம் நல்ல ஒரு வெயில் காணப்பட்டாலும் மீண்டும் சீக்கிரமாகவே மாலை ஆறு மணி அல்லது ஏழு மணிக்கு பிறகு பனி பொழிய ஆரம்பிச்சிடும். அதனால உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வானிலை தான் அதிகமாக இருக்கே தவிர மழையை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. நீங்க வேலூர்லேருந்து சேலம் வரைக்கும் கண்டிப்பா மழை கிடையாது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலம், கரூர், திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகள். ஏன்னா நிறைய பேர் தர்பூசணி விவசாயிகள்லாம் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, எங்களுக்கு மழை வேண்டாம் ப்ரோ அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. பனிப்பொழிவு இருந்தாலே போதும். ஏன்னா நிறைய பேர் அடுத்து கோடை காலத்துக்கு நிறைய விவசாயிகள் வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதும் சில பேர் வந்து தெரியப்படுத்தியிருந்தீங்க. அதனால தொடர்ந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி மழை கிடையாது, வருத்தப்படாதீங்க. நமக்கு மழை எல்லாமே தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் கடலோர மாவட்டத்துல சில இடங்கள்ல அதுவும் சாரல் அல்லது மிதமான மழை பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் தான், ரொம்ப நேரம் கூட கிடையாது. ஒரு கால் மணி நேரம் அவ்வளவுதான், அதிகபட்சம் அவ்வளவுதான் இருக்குமே தவிர ரொம்ப அதிகமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. ஆஹ் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அதிக பனிப்பொழிவு காணப்படும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி. தேனி தென்காசியில கனமழை இருக்கு. வரப்போகிற நாலு ஐந்து தேதிகள்ல தேனியிலும் தென்காசியிலும், ஆஹ் குறிப்பாக தேனி மாவட்டத்துல ஆஹ் கம்பம், பெரியகுளம், போடிநாயகனூர் இது போன்ற இடங்களிலும் சரி, தென்காசி மாவட்டத்திலையும் ஆஹ் புளியங்குடி, சங்கரன்கோயில், நிறைய இடங்கள் நம்ம வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தென்காசி மாவட்டத்துல குறிப்பாக குற்றாலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நான்காம் தேதி, ஆஹ் தேதி மறக்காம குறிச்சிக்கோங்க, பிப்ரவரி நான்காம் தேதி ஆஹ் மாலை மற்றும் இரவு நேரத்துல பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவுகள் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற நாட்கள்ல மழை வாய்ப்புகள் தமிழகத்தில் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த நாட்கள்ல மழை இருக்குங்கிறத தெளிவுபடுத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். அறிவித்த தேதிகளில் மட்டும் மழை எதிர்பாருங்க, மற்ற நாட்களில் மழை கிடையாது.